ஹாய், விஜயராஜன் பேசுகிறேன். லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து சென்ட்ரிங் சென்ட்ரிங் மெட்டீரியல்ஸ் பற்றி எல்லாம் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஸ்கஃபோல்டிங்னா என்ன, scaffolding பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ scaffolding அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தமிழில் சாரம் அப்படின்னு அர்த்தம். ஸோ சாரத்தில் வந்து இப்போ வந்து scaffolding வந்து ரெண்டு டைப்பில் இருக்குது. ஒன்று ஏபிஎஸ் டைப் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து கப்லாக் scaffolding அப்படிம்பாங்க. ரெண்டுமே வந்து சிம்பிளாக சொல்லணும்னா, அந்த ஏபிஎஸ் டைப்னா வந்து இந்த காவடி டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. கப்லாக்னா ஒரு கப்பு மாதிரி இருந்து லாக் பண்ற டைப். ரெண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்லாக் வந்து நம்ம எந்த சைஸை வேணா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த காவடி டைப் வந்து அவ்வளோ சீக்கிரம் அட்ஜஸ்ட் பண்ணுறது சிரமம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வீட்டுக்குள்ளார லிஃப்ட் கட்டுறீங்க, அஞ்சு ஃப்ளோர் இருக்கு அப்படின்னா அதுக்குள்ளார இந்த ஏபிஎஸ் டைப்பை நம்ம போட முடியாது. ஆனால் கப்லாக்கை வந்து நம்ம அஞ்சு ஃப்ளோருக்கும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி நிறைய வீட்டுக்கு நாங்கள் போட்டு கொடுத்துருக்கோம். அதே வீட்டுக்குள்ளார போடுற அதே மெட்டீரியலை வச்சு நீங்கள் வந்து வீட்டுக்கு ஃப்ரண்ட்ல எலிவேஷன் பண்றீங்க, இல்லைன்னா சைட்ல பூசுறீங்க. முதல்ல எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பூட்டை யூஸ் பண்ணி சாரக்கயிறு வச்சு கட்டி ஓட்டை ஓட்டையா போட்டு அந்த ஓட்டைக்குள்ளார தான் இந்த பூட்டை சொருகி அப்படிதான் வந்து சாரம் போட்டு வெளியில பூசுவாங்க. பூச பூச மேலேருந்து கீழே வர வர அந்த ஓட்டையை எடுத்து ஓட்டை அடிப்பாங்க. இப்போ இந்த scaffolding இருக்கிறங்காட்டி என்ன ஆகும்னா, நம்ம வீடு கட்டும்போது செங்கல்ல நீங்க ஓட்டையே போட வேண்டியதில்லை. ஸோ சாரத்தை வச்சு இந்த கப்லாக் scaffolding வச்சு வீட்டை சுற்றி நீங்கள் சாரம் போட்டு அழகா நின்று ஓட்டையே இல்லாமல் நீங்கள் இந்த சாரத்தை வச்சு பூசறதுக்கு யூஸ் பண்ணலாம், பிளம்பிங் வேலைக்கு யூஸ் பண்ணலாம், எலக்ட்ரிக் வேலைக்கு யூஸ் பண்ணலாம், எலிவேஷன் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ ஹை சீலிங்கில் நீங்கள் பெரிய சாண்ட்லியர் மாட்டுறீங்கன்னா அதுக்கு யூஸ் பண்ணலாம், ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணுறீங்கன்னா யூஸ் பண்ணலாம், வீட்டுக்குள்ளார இன்டீரியர் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அதுக்கு யூஸ் பண்ணலாம். எக்ஸ்டீரியர் ஒர்க்கில் நீங்கள் ஃப்ரண்ட்டில் ஏசிபி போடுறீங்க, ஒரு கமர்ஷியல் பில்டிங்னா உள்ள ஃப்ரண்ட்டில் அழகாக டிசைன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் இந்த ஸ்கஃபோல்டிங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த scaffolding வந்து எப்படி ரெண்டல் கொடுக்குறோம் அப்படின்னா, ஸ்கொயர் ஃபீட் வைஸ் தான். உங்களோட பில்டிங்கோட நீளம், உயரம், அகலம், இந்த மூணையும் வச்சு தான் வந்து நம்ம ஸ்கொயர் ஃபீட் வைஸில் தான் நம்ம ரெண்டல் கொடுக்குறோம். இப்போ உதாரணத்துக்கு உங்களோட பில்டிங் நீளம் ஐம்பது அடி, ஹைட்டு வந்து முப்பது அடி அப்படின்னா ஐம்பது இன்ட்டு முப்பதுனா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வருது. ஸோ ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கான ஸ்கொயர் ஃபீட்டு தான் வந்து நம்ம வந்து கால்குலேஷனுக்கு எடுத்துக்குவோம். ஸோ நீங்கள் scaffolding வந்து உங்களுக்கு வேணும் அப்படிங்கும்போது எவ்வளோ நீளத்துக்கு போடணும், எவ்வளோ ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியான மெட்டீரியலை வந்து கால்குலேட் பண்ணி நாங்கள் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம்.